ஒரு அரசன் தன் மாளிகையில் உப்பரிகையில் நின்றபடி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அதே சமயம் ஒரு முதியவர் வீதியில் நடந்து போய்க் கொண்டிருந்தார். அரசன் சற்றே திரும்பிய போது அருகிலிருந்த தூணில் தலை இடித்து காயமாகி ரத்தம் வந்தது. கோபம் கொண்ட அரசன் அந்த முதியவரை அரசவைக்கு அழைத்து வரச் செய்தான். காலையில் முதன் முதலில் உன் முகத்தைத்தான் பார்த்தேன், எனக்கு அடிபட்டது, எனவே உனக்கு மரண தண்டனை என்று ஆணையிட்டான். அந்த முதியவர் சிரித்தார். அரசன், ஏன் சிரிக்கிறாய், உனக்கு மரண பயம் இல்லையா என்று கேட்டான். அதற்கு முதியவர் கேட்டார், அரசே, என் முகத்தில் விழித்ததால் காயம் பட்டது என்றால் முதன் முதலில் நானும் உங்கள் முகத்தில்தான் விழித்தேன், எனக்கு மரண தண்டனையா? இது என்ன நியாயம்? அரசனுக்கு புரிந்தது, நம் கர்ம வினைக்கு ஏற்ப தண்டனை கிடைக்கும். இதில் மற்றவர்களுக்கு தண்டனை தர நமக்கு என்ன உரிமை உள்ளது? உண்மையை உணர்ந்த அரசன் முதியவரின் தண்டனையை ரத்து செய்து பரிசுகள் தந்து அனுப்பினான். ஆகவே தன்வினை தன்னைச் சுடும் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றுமே நல்லவற்றை நினைக்க வேண்டும். நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். விதையோ வினையோ நாம் விதைத்ததுதான் நமக்கு திரும்பி வரும்.